Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு 4 அப்பளமும் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ணால் கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுத்து வச்ச அப்பளத்தை ஒரு தட்டில் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ஊற வச்ச அப்பளத்தை எடுத்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் வெங்காயத்தை வச்சு இப்போ சுற்றிரும் மைதா பேஸ்ட்டை தடவிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணி ஆப்போசிட் சைடையும் ஃபோல்ட் பண்ணி சென்டராக மைதா மாவு தடவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்புக்கு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பளத்தை தண்ணியில் ஊற வச்சனால்தான் கரெக்டாக ஃபோல்ட் ஆகி வருதுங்க. இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்புக்கு வந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அப்பளமும் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண அப்பளத்தை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அப்பளம் எப்படி புசு புசுன்னு உப்பி வந்திருக்குது. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இந்த மாதிரி பசங்க ஸ்நாக்ஸாக கேட்டால் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா அப்பளத்தை வச்சு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.